வரும் 2026ஆம் ஆண்டு நடைபெற இருக்கும் சட்டமன்ற தேர்தலுக்கு தற்போது கட்சிகள் ஆயத்தமாகி வருகின்றன. தமிழகத்தை ஆளும் திமுகவுக்கும் மத்தியில் ஆளும் பாஜகவுக்கும் இடையேதான் போட்டி இருக்கும் என அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகின்றனர். இதனிடையே விஜயின் அரசியல் வருகை என்பது முக்கியமானதாக பார்க்கப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் அதிகம் சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவர் vijay. தற்போது தமிழக வெற்றிக் கழகம் என்ற பெயரில் கட்சியை தொடங்கி நடத்தி வருகிறார். இது திமுக மற்றும் அதிமுகவிற்கு பெரும் அதிர்ச்சியை உண்டாக்கியிருக்கிறது. திமுகவின் ஓட்டு வங்கியை vijay பிரித்து விடுவார் என்ற பயத்தில் அமைச்சர்களும் திமுக தொண்டர்களும் விஜயை விமர்சித்தும் ட்ரோல் செய்தும் வருகின்றனர். தற்போது அதிமுகவும் விஜயை விமர்சிக்கலாம் என பச்சை கொடி காட்டியிருக்கிறது. ஏனென்றால் கடந்த சில நாட்களாக அதிமுகவில் உள்ள முக்கியமான நபர்கள் அனைவரும் vijay கட்சியில் இணைவதாக பேச்சுக்கள் பரவலாக பேசப்பட்டு வந்தது. இதனைத் தொடர்ந்து vijay விமர்சிக்க Edapadi பழனிசாமி தொண்டர்களுக்கு உத்தரவிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிமுகவுடன் நடிகர் vijay சேரலாம் என்ற பேச்சுக்கள் அடிபட்ட நிலையில் அதிமுக எடுத்திருக்கும் முடிவு அதிமுக தொண்டர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. ஏற்கனவே பாஜக மற்றும் அதன் மாநில தலைவர் Annamalai யை விமர்சித்துதான் நாம் இந்த நிலையில் உள்ளோம். தற்போது விஜயையும் விமர்சித்தால் நாம் அவ்வளவுதான் என பழனிசாமிக்கு அறிவுரை கூறியுள்ளார்கள். ஆனால் எப்போதும் போன்று Edapadi ஆலோசனையை நிராகரித்து விட்டாராம். ஏற்கனவே பல தேர்தல்களில் பல தோல்விகளை கண்ட Edapadi பழனிசாமி இதே போக்கை கடைபிடித்தால் சட்டமன்ற தேர்தலோடு அதிமுக என்ற கட்சியை இழுத்து மூட வேண்டியதுதான் என்ற நிலை இருக்கும் என்று கூறப்படுகிறது. விஜயின் அரசியல் வருகை குறிப்பாக சீமான், திருமா, திமுக, அதிமுக போன்ற கட்சியினரின் ஓட்டுகளை எளிதாக பிரிப்பார். vijay ஒரு பக்கம் என்றால் பாஜக மாநில தலைவர் Annamalai தமிழக அரசியலில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். முன்னாள் IPS அதிகாரி என்பதால் இவரின் பேச்சு மற்றும் செயல்பாடுகளில் இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதினர் Annamalai பக்கம் சென்றுள்ளார்கள் என்பதே நிதர்சனமான உண்மை. அது மட்டுமின்றி தற்போது அதிமுக, திமுக கட்சிகளுக்கு நேர் எதிராக உள்ள கட்சி பாஜக மட்டுமே. இரு திராவிட கட்சிகளை எதிர்த்து தமிழகத்தில் பாஜக அரசியல் செய்து வருகின்றது. மேலும் பாஜகவின் சதவிகிதமும் தற்போது உயர்ந்திருக்கிறது. தமிழக அரசியலில் படித்த இளைஞர்களாக வலம் வருகிறார் Annamalai. தற்போது தமிழக அரசியலில் இளைஞர்களின் ஆதரவு என்பது அவசியமாகியுள்ளது. இளைஞர்களின் ஆதரவு யாருக்கு என்பதுதான் தற்போது தமிழக அரசியல் களம். udhayanithi க்கு கட்சி உள்ளவர்களே ஆதரவு, இளைஞர்களின் ஆதரவு இல்லை. நடிகர் விஜய்க்கு அவரின் ரசிகர்கள்தான் ஆதரவு. மேலும் vijay படித்தவர்கள் அதிகம் அரசியலுக்கு வர வேண்டும், தலைவர்களாக மாற வேண்டும் என கூறியுள்ளார். Annamalai யும் நடிகர் விஜயும் திமுகவும் அதிமுகவும் குறிவைத்து வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நிலையில் விஜயும் Annamalai யும் விரைவில் கூட்டணி அமைக்கலாம் என பேச்சுக்கள் அடிபட தொடங்கி இருக்கிறது. இதற்கு vijay ரசிகர்கள் ஆதரவு அளித்துள்ளனர். மேலும் ஒரே தேர்தலில் நம்மால் மாற்றம் கொண்டு வர முடியாது, ஏதாவது கட்சியுடன் கூட்டணி வைத்து போட்டியிட்டு மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என அறிவுரை வழங்கியுள்ளார்களாம்.
எந்த மாதிரியான கூட்டணிகள் அமைந்தாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் மாபெரும் அரசியல் மாற்றம் நடைபெறும் என்பது மாற்று கருத்து இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தல் முடிந்த கையோடு அதிமுக என்ற கட்சி இருக்குமா இருக்காதா என்ற கேள்விதான் தற்போது அரசியல் விமர்சகர்களிடையே எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.